வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, தேங்காய் பால் சாதத்துக்கு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன். அது பாட்டி மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு வேறு செலவெல்லாம் அதில் போடாமல் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் என்னென்ன போடணுன்றதை பாட்டி வறுத்து அரைக்க போகிறேன். பாருங்கள் என்னென்ன போடுறேன்றதை. சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சமாக தான் குழம்பு வைக்க போகிறேன், அதனால் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், ஒரு பிஞ்சு வெந்தயம் போட்டுக்கிறேன். இது கூடவே அரிசி, அது ரொம்ப சுவை கொடுக்கும். அரிசி போட்டோம்னா மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கெலாம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி போட்டுக்கிறேன். 1.5 டேபிள் ஸ்பூன், ஆமாம், 1.5 டேபிள் ஸ்பூன் அரிசி போட்டுக்கிறேன். அது 1.5 டேபிள் ஸ்பூன் இருக்காது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அரிசி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும் குழம்பு. பொரியட்டும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கிராம்பு, ஒரு கல்பாசி கொஞ்சம், ஒரு சுருள் பட்டை கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறைய வேணாம், போதும். இது மட்டும் போட்டுங்க போதும். மல்லித்தூள் மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கிறேன் தனித்தனியாக. பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு, பாட்டி எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வானொலியில் சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே ஒரு 3 மீடியம் சின்ன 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 தக்காளி தான், ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். 2 கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. தக்காளி பழம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ சட்டியை காய வச்சிடலாம். காயட்டும் சட்டி. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். பட்டை இதெல்லாம் அதிலே போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் இதில் போட வேணாங்க பட்டை கிராம்பெலாம். வெங்காயம் பாருங்கள் இடித்து வச்சுருக்கிறேன். இடித்து வச்ச வெங்காயம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இடித்து போடுங்க, நல்லாயிருக்கும். இப்படி ஒன்று ரெண்டாக இடித்து போட்டிங்கன்னா தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ சிக்கன் வந்து 1/2 கிலோ தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். 1/2 கிலோ சிக்கன் தான் குழம்பு செய்ய போகிறேன். அதனால தான் மசாலாலாம் கொஞ்சமாக போடுறேன். வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ சிக்கன் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் இது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. வந்து 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு 2 டீஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன் பாருங்க. இது நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் பாட்டி, தண்ணி இல்லை சுத்தமாக. உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாட்டி வந்து இதை மூடி வச்சுட்டு இந்த மிளகா செலவெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன். இதை நுணுக்கிட்டு இந்த பவுடரை ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு அப்புறம் தக்காளி பழம் வெங்காயத்தை அரைக்கலாம். மூடி வச்சிடலாம், வேகட்டும். திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்து வெந்து வந்திருக்குது பாருங்கள். எண்ணெய் எல்லாம் மேலே வந்து நல்லா திரண்டு வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி திரண்டு வரும்போது தக்காளி வெங்காயத்தை பாட்டி போட்டுட்டேன். தக்காளி வெங்காயம் அரைச்சதை போட்டேன் பாருங்கள். இன்னும் கிளறி விடலை. நல்லா எண்ணெய் நல்லா திரண்டு வரும்போது போட்டிங்கன்னா தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முழுமையாக குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு, நல்லா குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்ற அர்த்தம். இந்த எண்ணெய் வந்து நம்ம எந்த பொருள் போட்டாலும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும், மூடி வச்சிடணும். கிளறி விட்டு மிளகாத்தூள் எல்லாம் போடுறோமா, போட்டு கிளறி விட்டு மூடி வச்சிட்டோம்னா அது நல்லா வெந்து பொறுமையாக வெந்து எண்ணெய் மேலே திரண்டு வரும். அப்போ முக்கால் பதம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன போடணுமோ அதை போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் போட்டுட்டேன். நம்ம பொடி நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அரிசி சீரகம் அதெல்லாம் போட்டுக்கிறேன். இதுக்கு மட்டும்தான், அந்த குழம்புக்கு மட்டும்தான் நான் பாட்டி நுணுக்கியிருக்கேன், போட்டுக்கிறேன். கூடயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கிளறி விடலாம். வெறும் மிளகாத்தூள் வந்து குண்டு மிளகா நல்லா காரமாக இருக்கும். குண்டு மிளகாத்தூள் தான் அரைச்சிருக்கேன். நாட்டு மல்லி மல்லியை நல்லா பொடியாக பழைய மல்லியாக வாங்கிக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும் குழம்பு. இந்த நல்லா கொதித்து வரட்டும் அந்த கறி, கோழிக்கறி. மூடி வச்சிடலாம், கொதித்து வரட்டும். பாருங்கள், குழம்பு திறந்து பார்ப்போம். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, தேங்காய் பால் சாதம் செஞ்சுட்டு அதில் ஒரு டம்ளர் மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அந்த தேங்காய் பால் இதில் ஊற்றிக்கிறேன். ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் அரிசி அது கூட பச்சரிசியை புழுங்கரிசி எந்த அரிசியாக இருந்தாலும் சரி வறுத்து அரைச்சிட்டு போட்டிங்கன்னா அந்த குழம்பே நல்லா ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வைக்கலாம், ஒரு கொதி வரட்டும். திறந்து பார்க்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டேன் பாட்டி. நல்லா கொதிச்சுட்டு வருது. போதும், குழம்பு இவ்வளோ திக்காயிருச்சு. நல்லா தேங்காய் பால் ஊற்றணுன்னு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பால் ரைஸ்க்கும் இந்த சிக்கன் குழம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.